பிரச்சனையே வேணாம் அப்படின்னு ஒதுங்கி இருந்தாலும் ஆனா பிரச்சனை உன்னை விடவே மாட்டா அப்படின்னு துரத்திக்கிட்டே வந்துட்டு இருக்குது நம்மளுடைய பிக் பாஸ் ஜூலிக்கு மட்டும்தாங்க. பிக் பாஸ்க்கு அப்புறமா அவங்க எதை பேசினாலும் எல்லாவது ஒரு குற்றம் கண்டுபிடிச்சு அவங்கள திட்டி வந்துட்டு இருக்காங்க சமூக வலைத்தளத்துல இருக்க நெட்டிசன்ஸ். அதனால பிரச்சனை வேணாம் அப்படின்னு கொஞ்ச நாள் ஒதுங்கி அவங்களுடைய படப்பிடிப்புகள்ல பிஸியா இருந்து வந்திருந்தாங்க. இருந்தாலும் அவங்களுடைய காதலர் உருவத்துல பிரச்சனை தற்போது அவங்கள சூழ்ந்து வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஓட்டேரியில ஒரு சாலையில நடுவீதியில காரை நிப்பாட்டிட்டு இருந்திருக்காங்க ஜூலியும் அவருடைய காதலரும். இதை தட்டி கேட்ட காவல்துறையை வந்துட்டு அவருடைய காதலர் வந்துட்டு தாக்கியிருக்காங்க. அந்த சமயத்துல ஜூலியும் வந்துட்டு கூடவே இருந்திருக்காங்க. சோ அந்த காவலருடைய பெயர் வந்துட்டு பூபதி. அவர் ஓட்டேரி காவல் நிலையத்துல என்னை தாக்கியதற்காக மருத்துவ செலவிற்கு 2 லட்சம் ரூபாயும் மேலும் அவர்கள் மீது தக்க நடவடிக்கை வேண்டும் என்றும் வந்துட்டு காவல் நிலையத்துல அவரே வந்துட்டு புகாரும் சொல்லியிருக்காருங்க. ஒரு காவலர் புகார் சொன்னா கண்டிப்பா அதை வந்துட்டு நடவடிக்கை எடுக்காம இருக்க முடியுமா? இதனால ஜூலி அவருடைய காதலர் இவங்க ரெண்டு பேரையுமே வந்துட்டு ஓட்டேரி காவல் நிலையத்தை வச்சு விசாரணை செஞ்சு வந்திருக்காங்க யாருக்குமே தெரியாம. இந்த விசாரணையில வந்துட்டு உண்மை வெளியாச்சுன்னா கண்டிப்பா ஜூலி மீதும் அவருடைய காதலர் மீதும் வந்துட்டு தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு தற்போது காவல்துறை வட்டாரத்துல வந்துட்டு செய்திகள் பரபரப்பா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஒருவேளை காவல்துறை அதிகாரி பூபதி அவர்கள் சொன்னது உண்மை அப்படின்னு வச்சா கண்டிப்பா வந்துட்டு பூபதியுடைய புகாரின் பேரில் ஜூலி மீதும் ஜூலியின் காதலர் மீதும் வந்துட்டு வழக்கு பாயும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதனால ஜூலி கைது செய்யப்படுவாங்களா அல்லது அவருடைய காதலர் மட்டும் கைது செய்யப்படுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் தற்போது இருந்து வந்துட்டு இருக்குங்க. எந்த பிரச்சனையும் வேணாம் அப்படின்னு படங்கள் மட்டுமே நடிக்கிறதுல குறியாத இந்த ஜூலிக்கு தற்போது இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்க கூடாது அப்படின்னு ஜூலியோட ரசிகர்கள் தற்போது பேசி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த விஷயம் பொறுத்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.